ஹாய்ங்க, welcome back to our channel Farmer Couple Lifestyle. So இந்த வீடியோவை கண்டிப்பாக நைன்டி நைன் பர்சன்டேஜ் பேர் வந்து எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஸோ ஒரு அன்எக்ஸ்பெக்டட் வீடியோ தான். ஏன்னா இது வரைக்கும் வந்து ப்ரெக்னென்சியை வந்து யார்கிட்டையும் சொல்லவே இல்லை. ஸோ செவன்த் மந்த் வளகாப்பு தான் வந்து தோட்டத்தில் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட்டு. ஸோ குழந்தை இல்லாதவங்க, பேபிக்காக வெயிட் பண்ணுறவங்க கண்டிப்பாக ஒரு நல்ல பாசிட்டிவ் மைண்ட் செட்டோடு இந்த வீடியோ நான் வந்து பார்ப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து குழந்தைக்காக எதிர்பார்க்குறவங்களுக்கு கடவுள் சீக்கிரமாகவே அந்த வரத்தை கொடுக்கணும் அப்படின்னு நானும் ரொம்பவே ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து ப்ரே பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக தான் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். ஏன்னா செகண்ட் வளகாப்பு தான். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கிராண்டாக எல்லாரையும் கூப்பிட்டு பண்ணியிருந்தோம். இப்போ வந்து ரொம்ப சிம்பிளாக ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு ஆல்ரெடி எங்களுக்கு அஞ்சு வயசில் ஒரு பையன் இருக்கான், யூகேஜி படிக்கிறான். நிறையா பேருக்கு அதுவே வந்து டவுட்டு தான். இவங்க பார்த்திங்கன்னா இந்த சீரெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, இது வந்து என் ஹஸ்பண்டோட சின்ன அப்பத்தா. அவங்க வந்து பக்கம்தான், தோட்டம் வந்து பக்கத்தில் தான் இருக்குது, எங்கள் தோட்டத்து பக்கத்தில் தான். ஸோ எந்த ஒரு இந்த மாதிரி சீர் எதுனாலும் வந்து அவங்க தான் வந்து பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொருத்தராக வந்து வளையெல்லாம் போட்டு விட்டுட்டு ரொம்ப மன நிறைவாக சந்தோஷமாக அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சுதாங்க சொல்லணும். இதை விட இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன் இல்லை பொதுவாகவே வீட்டில் வந்து கொஞ்சம் குழந்தைங்கள்லாம் நிறைய பேர் இருந்தால் ரொம்ப ஒரு மாதிரி கலகலன்னு சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். சண்டே அன்றைக்கி ஃபங்க்ஷன் வச்சதுனால எல்லா குழந்தைங்களுமே வந்து வந்திருந்தாங்க. என் பையன், தங்கச்சி பையன், சித்தி பசங்க, சித்தி பையன் பொண்ணு, அதுக்கப்புறம் மாமா ப பொண்ணு, மாமா பையன், அப்புறம் வந்து அத்தை பொண்ணுங்க ரெண்டு பேர். இந்த மாதிரி நல்லா நிறைய குட்டீஸ், வீடு நிறைய ஒரு மாதிரி கலகலன்னு சவுண்டோடு இருந்தது. எல்லோரும் போனதுக்கப்புறம் ஒரு மாதிரி வீடே பொக்குன்னு அமைதியாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய பிளான்லாம் கிடையாது. எப்போவுமே வந்து வளகாப்பு முடிச்சுட்டு அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு போவாங்க, அங்கேயே வந்து ஸ்டே பண்ணுவோம், அந்த மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு நாங்களுமே அப்படி தான் பண்ணோம். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் டைமு, அதுவும் இல்லாமல் எனக்கு தோட்டம் கொஞ்சம் நல்லாவே கம்ஃபர்டபுளாக செட் ஆகிடுச்சு இல்லையா, நமக்கு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் ஆயிடுச்சுல்ல, அதனால் வந்து கொஞ்சம் நல்லா செட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டெல்லாம் வாமிட் இருந்தது, இப்போ அந்த மாதிரி பெருசாக எந்த இஷ்யூவும் இல்லாதனால நான் வந்து சரி இங்கேயே இருந்துட்டு நைன்த் மந்த்துக்கு மேலே போய்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
வாய்மை வாழ்கென தூய செந்தமிழ் ஆரிராரோ ஆராரோ, தங்க கைவளை வைர கைவளை ஆரிராரோ.
ஆராரோ. இந்த நாளிலே வந்த ஞாபகம் எந்த நாளும் மாறாதோ. கண்கள் பேசிடும் மௌன பாஷையில் என்னவென்று கூறாதோ.
எதுக்காகடா கையில் எண்ணெய் தடவுறாங்களேன்னு பார்க்குறீங்களா? கொஞ்சம் வந்து வளையல் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ரொம்ப வந்து ஃபஸ்ட்டு வளைகாப்புக்கு லைட்டாக லூஸாக இருந்தனால சீக்கிரமாகவே உடஞ்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். அதனால் அம்மா கொஞ்சம் பிடிச்ச மாதிரி தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வலது கை மட்டும் எப்போவுமே ஒரு கை பெருசாக ஒரு கை சின்னதாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ வலது கைக்கு மட்டும் கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதை தான் அவங்க போட்டு விட்டால் உடஞ்சிரும், அவங்க வச்சு விட்டாங்க சாயங்காலத்துக்கு அப்படின்னா நம்ம அழுங்காமல் போட்டுக்கலாம், அந்த மாதிரி இதாக தான் இருந்தது. அதனால் கொஞ்சம் வந்து எண்ணெய் தடவி வந்து அழுங்காமல் வந்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா சாரீ சாரீ வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டோட முழுக்க முழுக்க அவரோட செலெக்ஷன். அவர் வந்து இந்த கோல்டன் எல்லோ நல்ல ஒரு கோல்டன் கலரில் எடு உனக்கு நல்லாயிருக்கும், அந்த மாதிரி உங்ககிட்ட சாரீ இல்லைன்னு சொல்லிட்டு கடைக்கு கூட்டு போய் பார்த்து பார்த்து வந்து ரொம்ப இதாக செலக்ட் பண்ணி கொடுத்தாரு. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சாரீ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப கிராண்டாலாம் ஒர்க் பண்ணாமல் நீட்டாக வந்து மிஷின் எம்ப்ராய்டிங் மட்டும் ப்ளவுஸ்க்கு வந்து ஒர்க் போட்டுட்டு சிம்பிளாக வந்து போட்டாச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அத்தை வந்து சந்தனம், இது வந்து என் தாய் மாமா ஒய்ஃபு, ஆல்ரெடி வீடியோஸில் சொல்லியிருப்பேன். சந்தனம் தடவிக்கோன்னா நீங்கள் சந்தனம்லாம் போடக்கூடாது, அம்மாவுக்கு தான் அப்பாவுக்கு தான், எனக்கெலாம் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு ஒரே ஒரே ஆட்டம். அதுவும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயங்க, எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா நோம்பி சாட்டியிருக்காங்க. ஸோ இந்த செவ்வாய்க்கிழமை தான் வந்து சாட்டினாங்க, திங்கக்கிழமையிலேருந்து வந்து நோம்பி. உனக்கு வந்து மஞ்சள் தண்ணியிலேயே நான் உன்னை குளிப்பாட்டேன்டா, நோம்பி வரட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சந்தனமே சார் தடவ மாட்டாரு, மஞ்சள் தண்ணிக்கு என்ன பண்ண போறான்னு தெரியல. வந்து சும்மா வந்து ஆசீர்வாதம் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக சும்மா வெத்தலை பாக்கில் வந்து பணம் இந்த மாதிரி சும்மா வந்து வச்சு கொடுப்பாங்க. நம்ம வந்து பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து அதை நம்ம வந்து வாங்கிப்போம். அது ஃபஸ்ட்டு வந்து தாய் மாமா ஒய்ஃப் வச்சாங்க, இவங்களும் ஒரு அத்தை மாமா. அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் வச்சதுக்கப்புறமா ஒவ்வொருத்தராக வந்து இதெல்லாம் பண்ணாங்க. பண்ணி முடிச்சுட்டு சாப்பாடு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஃபஸ்ட்டு வளகாப்புக்கே அம்மா வந்து எல்லாமே அவங்களே தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அஞ்சு வகையான சாப்பாடு எல்லாமே பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த தடவை பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டத்துக்கே அம்மா பண்ணுறப்ப எப்போவுமே அம்மா நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி வீடியோஸில், நல்லா வந்து சூப்பராக சமைப்பாங்க. ஸோ நிறைய பேருக்கு சமைச்சு போகிறதுங்கிறது அவருக்கு அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு வேலைன்னு எடுத்துக்க மாட்டாங்க, அதை வந்து அவங்க ரொம்ப ஆசையாக பண்ணுவாங்க. இந்த தடவையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சு சாப்பாடு, சாம்பார், ரசம், அதுக்கப்புறம் தயிர், வடை வந்து பருப்பு வடை போட்டிருந்தாங்க, அப்பளம், கூட்டு, பொரியல் எல்லாமே வந்து அம்மாவே பண்ணிட்டு வந்துட்டாங்க. தனியாக கிடையாது, அத்தை இருக்காங்க ஹெல்ப்புக்கு. ஸோ அத்தையும் அவங்க வந்து ரெண்டு நாள் முன்னாடி ஊர்லேருந்து வந்துட்டாங்க. அதனால வந்து அத்தையும் அம்மாவும் வந்து சமைச்சு எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க.
அஞ்சு வகையான சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி சாதம், மல்லி சாதம், அதுக்கப்புறம் லெமன் ரைஸு, அதுக்கப்புறம் மாங்காய் சாப்பாடு, புளி சாதம். இதில் வந்து என்னோடய ஃபேவரட் வந்து எங்கள் அம்மா பண்ணுறதுல புளி சாதம். கோயில் புளியோதரை எப்படி இருக்குமே சேம் அதே டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ சாங்கியத்துக்காக கொஞ்சம் கொஞ்சம் ஊட்டி விடுவாங்க இல்லையா? ஸோ இந்த வளகாப்புங்கிறதையே வந்து ஃபஸ்ட்டு கட்டிச்சோத்து விருந்து அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. அதை வந்து கட்டி வச்சுருந்து அந்த துணியிலேருந்து ஒவ்வொன்றா எடுத்து ஊட்டி விடுவாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து இப்போது அதெல்லாமே ட்ரெடிஷ்னலாக பண்ணுறோமான்னு கேட்டால் இல்லை. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சம் சாங்கியத்துக்காக தட்டில் போட்டு வந்து ஊட்டி விட்டாங்க. எல்லா ரைஸுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. கொஞ்சமாக சாப்பிட்டு அதுக்கப்புறம் இலை போட்டு சாப்பிட்டுட்டோம். இந்த மாதிரி ஒரு சில ஃபங்க்ஷன்ஸ் வரும்போது தான் நமக்கு வந்து வீட்டில் யாராவது முக்கியமான ஆள் இல்லை அப்படின்றது வந்து ஞாபகத்துக்கு வரும். ஸோ எனக்கு வந்து அந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து என் அப்பா கூட ஞாபகத்துக்கு வர மாட்டார், அப்பச்சி தான் வந்து ஞாபகத்துக்கு வந்தார். ஏன்னா ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் அப்படின்னா கூட ரொம்ப சின்ன வயசில் குழந்தையா இருக்கும்போது வந்து அவங்கக்கிட்டேயே ஆத்தா அப்பச்சின்னு ரொம்ப அட்டாச்மெண்ட்டோட தங்கச்சியோட நான் தான் வந்து அவங்க கூடவே வளர்ந்தனால ரொம்ப எனக்கு வந்து அப்பச்சி ஆத்தான ஒரு எமோஷ்னலான ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது. அதனால் அதுலேருந்து இன்னுமே என்னால் வெளியில் வரவே முடியல. இப்போ கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் இயர் ஆயிடுச்சு அப்பச்சி இறந்து. பட் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு வர்றப்ப கண்டிப்பாக அவங்க ஞாபகம் வந்து வந்துடுது. ஸோ அதே மாதிரி செகண்ட் வளகாப்பு இது சிம் ஒரு சிலர் வந்து இதை சிம்பிளாக எடுத்துப்பாங்க, ஒரு சிலர் இதுவே உங்களுக்கு சிம்பிளாக அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஏன் இந்த இதுவே இந்த அளவுக்கு அப்படின்னா, அம்மா வந்து எப்போவுமே சிங்கிள் பேரண்ட் அப்படின்றத வந்து எந்த இடத்துலையுமே வந்து அதை வந்து சொல்லணும்னு விரும்ப மாட்டாங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து அந்த குறை இருக்கவே கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. அப்பா இல்லை அப்படின்ற அந்த ஒரு இதே இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஸோ அதனாலேயே கூட ரொம்ப இது வந்து எந்த இடத்துலையுமே பிள்ளைங்க ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு எதையுமே வந்து எங்கள் ரெண்டு பேருக்குமே பார்த்து பார்த்து தான் பண்ணுவாங்க. ஸோ ஃபங்க்ஷன்லாம் முடிச்சு நல்லபடியாக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டது எல்லாமே வீடியோ எடுக்கல. ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காததுனால வேணான்னு விட்டாச்சு. ஸோ இவ்வளோ தாங்க. எவ்வளோ குட்டீஸ் இருக்காங்கன்னு பாருங்கள். வீடியோ சும்மா கலகலன்னு சூப்பராக இருந்தது. உங்களுக்கு வந்து இந்த ப்ரெக்னென்சி டைமில் ஏதாவது ஃபுட்டு இல்லை ஏதாவது டவுட்ஸ் இந்த மாதிரி எது ஏதாவது வீடியோஸ் போடணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இனி வர வீடியோஸில் தொடர்ந்து வந்து அந்த மாதிரி வீடியோஸ் எதுவும் போடுறேன். நான் என்ன சாப்பிட்றேன், எந்த மாதிரி வந்து ஃபுட்டு ஹேபிட்லாம் பண்ணணும் அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு, வீணா கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் அம்மா டீ ஜூஸ்லாம் கொடுத்தாங்க. குடிச்சிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் உட்காந்துருந்துட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்தாச்சு. ஸோ வந்துட்டு இங்கே சாப்பாடு செஞ்ச அந்த இதெல்லாம் இருந்தது இல்லையா, பாத்திரம் இதெல்லாம் அப்படியே போட்டு போனதுனால சரி வந்து அந்த வேலையெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தாச்சு. அதுவும் இல்லாமல் மண்டே ஸ்கூல் இருந்தனால பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வந்துட்டோம். ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் பார்க்கலாம். டாடா.